الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه الكريم: وقل رب زدني علما. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما أنا بعثت معلما، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் சத்திய சன்மார்க்க போதகர் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழியை அடிபிசகாது பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவினுடைய தொழுகைக்கு வருகை தருகின்ற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு காலகட்டத்திலும் அல்லாஹ் மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காக சில பிரத்யேகமான வழிமுறைகளை அல்லாஹ் மக்களுக்கு காட்டிக்கொண்டே இருப்பான். மனிதன் பாவங்களை செய்து செய்து அல்லாஹ்வை விட்டும் தூரமாகும் பொழுது இந்த அல்லாஹ்வினுடைய படைகள் மனிதனை நேரான பாதையில் அது கொண்டு சென்று கொண்டே இருக்கும். கியாமத்து வரைக்கும் நேரான பாதையில் மனிதனை கொண்டு செல்வதற்கு ஒரு படை இருந்து கொண்டே இருக்கும் என்று பெருமானார் சொல்லி காட்டுகிறார்கள். லா தகூமு ஸாஅத் ஹத்தா யஸாலு யுகாத்தில் ஃபீ சபீலில்லாஹ். மனிதனை நேரான வழியில் நடத்துவதற்கு கியாமத்துடைய நெருக்கத்தின் வரைக்கும் ஒரு படை இருந்து கொண்டே இருக்கும்.
இன்னொரு இடத்தில் அல்லாஹ் மக்களை சரி செய்வதற்காக இப்படி ஒரு படையை சொல்லி காட்டுகிறான். அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், மக்களில் இன்னும் சிலர்கள் அல் குர்ஆனை சிந்திக்க வேண்டாமா? இன்னும் ஒரு இடத்தில் அல்லாஹ் ஒரு படையை சொல்லி காட்டுகிறான். அவர்கள் மார்க்க கல்வியை கற்றுவிட்டு தனது இல்லங்களுக்கு திரும்பி தனது மக்களுக்கு அவர்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய மாட்டார்களா என்று அல்லாஹ் கூறி காட்டுகிறார். அப்ப மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது முஸ்லிமான ஒவ்வொரு ஆண் பெண் அனைத்து நபர்களின் மீதும் கட்டாய கடமை. இந்த கல்வியை எப்படி நாம் கற்றுக்கொள்வது, மார்க்கத்தை எப்படி நாம் தெரிந்து கொள்வது என்று சொன்னால், ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் அல்லாஹ் ஒரு வழிமுறைகளை ஏற்படுத்துகிறான். ஒரு சமுதாயத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சமுதாயத்தை கல்வி அறிவை விட்டும் தூரமாக்கி விட்டால் போதும், அதனுடைய வரலாற்றை இல்லாமலாக்கினால் போதும், அந்த சமுதாயம் தானாகவே அழிந்து போகும். அதுபோலத்தான் மார்க்கம் இந்த உம்மத் எப்பொழுது எதுவரைக்கும் கல்வியை விட்டும் தூரமாகிக் கொண்டே செல்லுமோ, குர்ஆனையும் ஹதீஸையும் விட்டும் தூரமாகிக் கொண்டே செல்லுமோ, அது வரைக்கும் இந்த உம்மத் அழிவின் பாதையில் இருந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்ப பெருமானாரினுடைய காலத்திற்கு அடுத்து வரக்கூடிய காலங்களை நீங்கள் எடுத்து பாருங்கள். ஏன் ரசூலுல்லாஹினுடைய காலத்தை பொற்காலம் என்று மக்கள் சொல்லுகிறார்கள்? வரலாறும் பதியப்படுகிறது. இஸ்லாம் அது எழுச்சியை பெற்ற காலம். அப்பாசியாவினுடைய ஆட்சி காலம் பொற்காலம் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானாரினுடைய வஃபாத்திற்கு பிறகு நானூறு வருடங்கள் இஸ்லாம் எழுச்சியை நோக்கியே சென்று கொண்டிருந்தது. உலகத்தின் மூன்றில் இரண்டு பகுதிகள் பகுதிகள் இஸ்லாத்தின் பக்கம் வயமாக்கப்பட்டன. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சியின் கீழ் வந்து கொண்டே இருந்தது. மார்க்கம் எழுந்து நின்ற காலகட்டம் அது. ஆனால் காலங்கள் செல்ல செல்ல இஸ்லாம் சரிந்து கொண்டே வர ஆரம்பித்தது. முஸ்லிம்கள் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு சோம்பல் காட்ட ஆரம்பித்தார்கள். குர்ஆனை தூக்கும் கரங்கள் இப்பொழுது மொபைல்களையும் இன்னும் பிற பொருட்களையும் சுமந்து கொண்டிருக்கிறது. எதுவரைக்கும் இந்த சமுதாயம் குர்ஆனை விட ஆரம்பித்து விட்டதோ அது அழிவின் பாதையில் சென்று கொண்டே இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, உங்களுடைய ஆட்சியின் வெற்றியின் ரகசியம் என்ன? நீங்கள் போகும் இடமெல்லாம் அந்த நாட்டு மன்னர்கள் பணிந்து தன் நாட்டினுடைய கசானாவின் சாவியை உங்களிடத்தில் ஒப்படைக்கிறார்களே, செல்லும் இடமெல்லாம் உங்களுக்கு வெற்றி வாகை சூடுவதற்குரிய காரணம் என்ன என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் கேட்கப்பட்டதாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், எந்த நாட்டுக்குள் நாங்கள் நுழைகிறோமோ அந்த நாட்டின் மக்களினுடைய கண்ணியத்தை நாங்கள் பாதுகாக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஒரு நாட்டை உருவாக்கும் பொழுது அந்த நாட்டினுடைய கல்வி அறிவை மேம்படுத்துவதற்கு நான் கண்ணும் கருத்துமாக இருப்பேன். முதலில் ஒரு மஸ்ஜிதை கட்டினேன் என்று சொன்னால் குழந்தைகளும் பிள்ளைகளும் கல்வியை கல்வி அறிவை அதிகப்படுத்துவதற்காக, மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்காக நான் மதரசாக்களை கட்டமைப்பேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வாக்கு மூலம் மதரசாவை கற்றுக் கொடுத்ததோடு மாத்திரமல்ல, பிள்ளைகள் என்ன ஓதுகிறார்கள், அதற்குரிய ஆசிரியர்களுக்குரிய சம்பளம் எவ்வளவு என்பதை நானே நிர்ணயம் செய்வேன். உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் எல்லாம் மதரசா மக்தப் ஆசிரியர்களுக்குரிய சம்பளம் சுமார் நாற்பது ஆயிரத்தை விட அதிகமாக இருந்தது. உமர் ரலியல்லாஹு தன் ஹசானாவிலிருந்து எடுத்து கொடுப்பார்கள். இப்ப மதரசாக்கள் என்பது மார்க்கத்தினுடைய அஸ்திவாரங்கள். கல்வியை கற்பதற்கு என்பது அடுத்த தலைமுறையை உருவாக்குவதற்குரிய அஸ்திவாரம். இன்றைக்கு மதரசாக்கள் முழுவதுமாக இன்றைக்கு மத்திய அரசால் குறிவைக்கப்படுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம், யோசித்து பார்க்கிறோம். பெரும் பெரும் இமாம்களையும் பெரும் பெரும் நாதாக்களையும் இந்த உம்மத்திற்கு தந்தது மதரசாக்கள் தான். மதரசாக்கள் மட்டும் இன்றைக்கு மூடப்பட்டு போனால் மக்கள் மார்க்க அறிவு இல்லாமல் உலமாக்களுடைய துண்டிப்பை விட்டும் தூரமாகி போவார்கள். இன்றைக்கு யூதர்களும் யகூதிகளும் அதைத்தான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சமுதாயத்தை முடக்குவதற்கு, இஸ்லாமிய சமுதாயத்தை அழிப்பதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட ஆயுதம் இதுதான். அவர்கள் குர்ஆனையும் ஹதீஸையும் விட்டும் தூரமாக வேண்டும். அதற்குரிய வழி என்ன? முதலில் அதை கற்றுக் கொடுக்கக்கூடிய மதரசாக்களை இல்லாமலாக்குவோம். எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஆயுதம். அப்ப மதரசாவினுடைய தொடர்புகள் அதிகமாக ஏற்படும் பொழுது ஒருவன் மார்க்க கல்வியை தெரிந்து கொள்ளக்கூடியவனாக மாறிவிடுகிறான். அதனால் தான் நாம் நம்முடைய பிள்ளைகளை மஸ்ஜிதில் இருக்கக்கூடிய மதரசாக்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். கல்வி அறிவு உள்ள பிள்ளைகளாக நாம் உருவாக்க வேண்டும். இதில் எக்காரணத்தை கொண்டும் நாம் தோய்வை ஏற்படுத்திவிடக்கூடாது.
இரண்டு சிறுவர்கள், முஹம்மத், அஹ்மத், இரண்டு சிறுவர்களா. அந்த தாய் வஃபாத் ஆகும் பொழுது தன் மக கணவனுக்கு சொல்றாரு, எப்படியாவது எனது பிள்ளைகளை நல்ல மதரசாவில் சேர்த்து ஆலிமாக்கி விடுங்கள் சொல்றாங்க. அதே நிலையிலேயே தாய் வஃபாத் ஆயிடுறாங்க, இறந்து போயிடுறாங்க. தந்தைக்கு கொஞ்சோடு கையில காசு இருக்கு. ஒரு இடத்தில் போய் ஒரு நபருடைய பொறுப்பில் வேலைக்கு சேர்க்கிறார். வேலைக்கு சேர்த்துட்டு கொஞ்ச நாள் போகுது, வேலைக்கு சம்பளங்கள் சரியாக கொடுக்கவில்லை. இந்த ரெண்டு பிள்ளைகளையும் தந்தை சொல்கிறார், என் கையிலையும் காசு இல்லை, என்னுடைய உடல்நிலையும் சரியில்லாமல் போகிறது, நீ போய் ஒரு நல்ல மதரசாவில் சேர்ந்து விடு. அந்த காலத்துல முதல் கட்டமாக ஆரம்பிக்கப்பட்ட மதரசா அது. மதரசாவில் அங்கு இந்த இரண்டு சிறுவர்களையும் சேர்க்கப்படுகிறது. உணவுக்கு வழியில்லாத நிலையில் இந்த சிறுவர்கள் மதரசாவில் சேர்க்கப்படுகிறார்கள். அந்த காலத்திலே மதரசாவிலே உணவு கொடு கிடைக்கின்றக்காம பல நபர்கள் வருவார்கள், சாப்பாடு போடுவாங்க, வயிறு நிரம்ப அல அனுப்புவாங்க. உணவிற்காக வேண்டிய அந்த இரண்டு சிறுவர்கள் வந்தார்கள், மார்க்க கல்வியை கற்றார்கள். எந்த அளவிற்கு அவர்கள் உயர்ந்தார்கள் தெரியுமா? வரலாற்றில் பதிவு செய்கிறார்கள், முஹம்மத் என்று சொன்னால் இமாம் கசாலியாக மாறிவிட்டார், பெரிய இமாமாக மாறினார். மார்க்க கல்வியை கற்று தேர்வு பெற்று குர்ஆனையும் ஹதீஸையும் கரைத்து கொடுத்த பிரசித்தி பெற்ற இமாம்களில் ஒருவராக இமாம் கசாலி ரஹிமஹுமுல்லா அந்த சிறு வயதில் கற்றது அந்த மதரசாவில் தான். யோசித்து பார்க்கிறோம், இன்றைக்கு மதரசாக்கள் நாம் எந்த அளவிற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்பதை இன்றைக்கு நாம் யோசித்து பார்க்கிறோம். காரணம் என்ன? இந்த மார்க்க கல்வியை கற்பதற்காக வேண்டி அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய சிறப்பு இருக்கிறதல்லவா, இது நாம் பெற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் அடுத்து வரக்கூடிய சமுதாயத்தை உருவாக்குவது, கல்வி அறிவுள்ள சமுதாயமாக உருவாக்குவது என்பது நம்முடைய சமுதாயத்தின் மீது கட்டாய கடமை. அப்படி மட்டும் நாம் விட்டுவிட்டோம், கல்வி அறிவை விட்டும் நாம் தூரமாக்கி விட்டோம் என்று சொன்னால் நம்மை விட்டும் இன்னும் பல பெரிய பெரிய ஆபத்துக்கள் நம்மை எதிர்நோக்கி வருவதற்கு தயாராக இருக்கிறது. வரலாற்றில் எழுதுகிறாங்க, ஸ்பெயினை நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஸ்பெயின் எப்படிப்பட்ட ஆட்சி இருந்தது தெரியுமா? சுமார் எட்நூறு வருட காலம் இஸ்லாமியர்களுடைய கையில் ஸ்பெயின் இருந்ததா. இன்றைக்கு ஸ்பெயின் என்பது கிறிஸ்தவர்களுடைய நாடாக மாறிப்போனது. ஆனால் எட்நூறு வருட காலம் இஸ்லாமியர்களுடைய ஆட்சியின் கீழ் இருந்தது. இஸ்லாமியத்துடைய சாம்ராஜ்யமாக ஸ்பெயின் திகழ்ந்தது. எல்லா இடங்களிலேயும் மதரசாக்கள் நிரம்பி வழிந்தன. பிள்ளைகளுடைய கையில் குர்ஆன் இருக்கும். ஒருவர் ஒரு வீதியில் கடந்து சென்றால் அல் குர்ஆன் கேட்காமல் தன் இல்லத்திற்கு அவர் திரும்ப மாட்டார். எல்லா வீடுகளிலேயும் குர்ஆன் ஓதப்பட்டு கொண்டிருந்தது. யூதர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள், எப்படி இந்த ஸ்பெயினை நாம் கட்டம் கட்டுப்படுத்துவது?
ஒற்றன் வருகிறான், படையெடுத்து வருகிற வருவதற்காக அதை வேவு பார்ப்பதற்கு ஒருவன் வருகிறான். வீதிகளிலெல்லாம் வாலிபர்கள் தங்களுடைய கையில் அல் குர்ஆனை சுமந்து கொண்டு ஓதிக்கொண்டிருப்பதை பார்த்து அவன் சொன்ன வார்த்தை, தன் படைகளுக்கு சென்று அவன் பயன்படுத்திய வார்த்தை இதுதான்: நீங்க மறுபடியும் ஸ்பெயினுக்குள் இப்பொழுது போக வேண்டாம், ஸ்பெயினுக்குள்ளே போகாதீங்க. ஏன்? அதிர்ச்சியாக அவர்கள் தார்த்தாரியர்கள் கேட்கிறாங்க, ஏன் இப்படி சொல்றீங்க? நீங்க உள்ள போனீர்கள் என்றால் அழிந்து விடுவீர்கள். காரணம் என்ன தெரியுமா? அவனுடைய கையில் பெரிய பெரிய துப்பாக்கி பீரங்கிகள் எல்லாம் இல்லை, அவனுடைய கையில் இறைவனுடைய வேதம் அல் குர்ஆன் இருக்கிறது. அவர்கள் விளங்கி வைத்திருந்தார்கள். எந்த கூட்டத்தினுடைய கையில் குர்ஆனும் ஹதீஸும் இருக்குமோ அவர்களை யாரும் அசைக்க முடியாது என்பதை யூதர்கள் விளங்கி வைத்திருந்தார்கள். போய் தன் கூட்டத்திற்கு சொல்றார், இப்போ உள்ள போகாதீங்க. காலங்கள் சிறிது காலங்கள் கடக்கிறது. அதே ஒற்றன் வேவு பார்ப்பதற்காக வேண்டிய அதே வீதிகளில் வருகிறான். குர்ஆனை சுமந்து கொண்டிருந்த வாலிபர்களுடைய கையிலே இன்றைக்கு கேலி பொருட்களும் கடித லெட்டர், லவ் லெட்டர்களும் சுமந்து கொண்டிருப்பதை பார்த்து அவர் திகைத்து போனார். மது பாட்டில்களை சுமந்து கொண்டிருந்தார். தாடியை விட்டு ஒரு கூட்டம் அழுது கொண்டிருந்தது. அவர் கேட்கிறார், ஏன் அழுகிறீர்? என்னுடைய காதலி என்கிட்ட ரொம்ப நாளா பேசாம இருக்கிறார், அதனால் அழுகிறேன். புரிந்து கொண்டார், இது போர் தொடுப்பதற்கு சரியான தருணம். காரணம் என்ன? இந்த உம்மத் குர்ஆனை விட்டும் தூரமாகிவிட்டது, இதுதான் சரியான தருணம். வேகமாக தன்னுடைய நாட்டிற்கு சென்று சொல்லுகிறார், இப்பொழுது நீங்கள் ஸ்பெயினை படையெடுங்கள், அவர்களை தோற்கடிப்பதற்கு சரியான தருணம் இதுதான். காரணம் என்னவென்றால் அவர்கள் அல் குர்ஆனை விட்டும் தூரமாகிவிட்டார்கள். நிச்சயம் ஒரு கூட்டம் அல்லாஹ்வை விட்டும் தூரமாகிவிட்டால் அந்த கூட்டத்தை அழிப்பது ரொம்ப சாதாரணம், சர்வசாதாரணமாக தூக்கிடலாம். வந்தார்களே தார்த்தாரியர்கள், தார்த்தாரிகள் படையெடுத்து வந்தார்கள். அந்த ஸ்பெயினை நாசமாக்கினார்கள், இல்லாமலாக்கினார்கள். வரலாறுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. திஜிலாவினுடைய நதி முழுவதும் மதரசாவில் வைக்கப்பட்டிருந்த புத்தகங்களுடைய மைகளால் அது கருப்பாக மாறிப்போனதை வரலாற்றில் பதிவு செய்திருக்கிறார். ஸ்பெயினுடைய ஆட்சி, இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தினுடைய கோட்டை நம்முடைய கையை விட்டும் போனதற்குரிய காரணம் இந்த உம்மத் குர்ஆனையும் ஹதீஸையும் தன் முதுகுக்கு பின்னால் ஆக்கியதின் காரணமாகத்தான். ஹதீஸ்களை, அல்லாஹ் ரசூலுடைய சுன்னத்துக்களை நாம் எடுப்பதற்கு யோசிக்கிறோம். பெருமானாருடைய வழிமுறையை நாம் காட்டுவதற்கு நாம் யோசிக்கிறோம். ரசூலுல்லாஹுடைய ஆடையை அணிவதற்கு நாம் யோசிக்கிறோம். பெருமானாருடைய சுன்னத்தான தோற்றத்தை தாடி முதல் வைப்பதற்கு நாம் வெட்கப்படுகிறோம். சொல்றாங்க, பெருமானாருடைய சுன்னத்துக்களை பின்பற்றுவதற்கு நாம் ஆசை கொள்ள வேண்டும், ஆர்வம் கொள்ள வேண்டும். எதுவரைக்கும் நாம் ரசூலுல்லாஹுடைய சுன்னத்துக்களை முற்படுத்துகிறோமோ நிச்சயம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த கூட்டத்திற்கு வெற்றியை தந்து கொண்டே இருப்பார். அப்ப குர்ஆனையும் ஹதீஸையும் நாம் முன் வாழ்க்கையின் நோக்கமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். மாணவர்களை அதுபோல உருவாக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கணும்.
அப்ப கல்வியை கற்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் இன்னும் அதிகமான சிறப்புகளை தருகிறார். மஹ்மூது கஸ்னவி பிர் ஜுல்ஃபிகார் சாப் தன்னுடைய கிதாபுகளில் எழுதுகிறான், இருநூறு வருடத்திற்கு முன்னால் மஹ்மூது கஸ்னவி ஒரு பெரிய பாதுஷா. இவருடைய காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான சம்பவம் ஒன்றை எழுதி காட்டுறார். ஒரு மாணவர் கல்வியை கற்பதற்காக வேண்டி போகிறார். கல்வியை கற்றுவிட்டு காலையில் நல்ல கிதாபுகளை படிக்கிறார், குர்ஆனை மனனம் செய்கிறார். இரவு நேரமாகிவிட்டால் லைட்டு கிடையாது. இப்பொழுதுதான் கரண்ட் எல்லாமே இருக்கு, போகும் இடமெல்லாம் ரோட்டில் கூட வெளிச்சமாக இருக்கிறது. அந்த காலத்தில் லைட்டுக்கு என்று சொன்னால் விளக்கு இருக்கும். அந்த விளக்கில் எண்ணெயை ஊற்றி திரியை பத்த வைத்து அந்த வெளிச்சத்தில் தான் படிப்பார்கள். இன்னும் சில நபர்களுக்கு அதில் ஊற்றக்கூடிய எண்ணெய் வாங்குவதற்கும் காசு இருக்காது. அந்த நேரத்திலே அந்த மாணவர் பகல் நேரத்தில் வெளிச்சத்தில் நான் ஏதோ படித்து விடுகிறேன், இரவு நேரத்தில் படிப்பதற்கு குர்ஆனை ஓதுவதற்கு வெளிச்சம் இல்லையே, யாரிடத்திலாவது உதவி கேட்கலாம் என்றால் யாரும் அந்த அளவுக்கு பணக்காரர்கள் கிடையாது. எல்லோருமே எண்ணெய் வாங்குவதற்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காலம் அது. அப்ப அந்த மாணவர் என்ன செய்தார்? ஒரு மாற்றார் இடத்தில் போய் சொல்றாரு, உங்க கடையில அதிகமான சரக்குகள் இருக்கிறது, வியாபார சரக்குகள் இருக்கிறது, அந்த சரக்கை இரவு நேரத்தில் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை நான் எடுத்துக்கொள்கிறேன், நான் வாட்ச்மேனாக இருக்கிறேன், எனக்கு எண்ணெய் மட்டும் வைத்து ஒரு விளக்கை கொடுங்கள் என்று சொல்லி அவர் ஏற்றுக்கொள்கிறார். அதே நிலையில எண்ணெய் வைத்து விளக்கேற்று கொடுக்கப்படுகிறது. சுமார் மூன்று வருட காலம் இரவு நேரத்தில் குர்ஆனினுடைய ஹதீஸினுடைய விளக்கத்தை அவர் படித்துக் கொண்டே போகிறார். இன்னும் கொஞ்ச நாள்ல என்ன ரேட்டு அதிகமாயிருச்சு. அந்த நான் மாற்றாரும் சொல்லிட்டாரு, தம்பி எண்ணெய் கொடுத்து காசு வாங்குறதுக்கு எனக்கு கட்டாது, எனவே நீ வேற இடத்தா பார்த்துக்க என்று அந்த சிறுவனை அனுப்பிவிட்டார். கல்வியின் தாகம். மன் தலபல் இல்ம் ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ். யார் அல்லாஹ்வினுடைய கல்வியை மார்க்கத்தை கற்பதற்காக வேண்டி வெளியேறுகிறாரோ நிச்சயம் அவர் அல்லாஹ்வினுடைய பாதையில் இருக்கிறார், அல்லாஹ் அவருக்கு உதவி செய்கிறான் என்பதை பெருமானார் சொல்லி காட்டுவார்களே. இந்த மாணவருக்கு கல்வி கற்க வேண்டும் என்ற ஆசை அதிகமானது. ஆனால் அதற்குரிய வசதி வாய்ப்புகள் இல்லாததை நினைத்து தேம்பி தேம்பி அழுது கொண்டிருக்கிறார். ஒரு இடத்திலே அழுத நிலையிலேயே படுத்து விடுகிறார். அயர்ந்து தூக்கம். அந்த தூக்கத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் பார்க்கிறார். அந்த மஹ்மூது கஸ்னவியுடைய காலத்தில் நடந்த சம்பவத்தை அவர்கள் எழுதி காட்டுறார். அந்த தூக்கத்திலே, அயர்ந்த தூக்கத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் வந்து விடுகிறார்கள். அந்த சிறுவனை பார்த்து கேட்கிறார்கள், வமா யுபக்கி, உன்னை அள வைத்தது எது என்று சிறுவனை பார்த்து கேட்கும் பொழுது அந்த சிறுவன் சொல்லுகிறான், யா ரசூலல்லாஹ், நான் கல்வியை கற்க வேண்டும் என்ற ஆசையாக இருக்கிறது, உங்களுடைய கலாமை பெரும் உங்களுடைய குர்ஆனை படிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, வயதும் இருக்கிறது, ஆனால் அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. இரவு நேரத்தில் எனக்கு வெளிச்சத்திற்கு விளக்குகள் கூட இல்லை யா ரசூலல்லாஹ், நான் என்ன செய்வது என்று தேம்பி தேம்பி அழுது கொண்டிருப்பதை பார்த்து பெருமானார் சொன்னார்கள், அந்த தஅதி பிஹாதல் வக்தில் அமீன், இந்த நேரத்தில் நீங்க இந்த நாட்டினுடைய அரசர் மஹ்மூது கஸ்னவி இருப்பார், அவரிடத்தில் போய் நான் சொன்னதாக சொல்லி விளக்கை கேளுங்கள், அவர் தருவார். அந்த சிறு சின்ன பையன் சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், நான் போய் அரசர்கிட்ட சொன்னா அவர் பெரிய பாதுஷா, அவருக்கு முன்னால் நிற்பதற்கே எனக்கு தகுதி இல்லை. நான் போய் அரசர்கிட்ட ரசூலுல்லாஹ் எனக்கு விளக்கு தர சொன்னாங்கன்னா அவர் நம்புவாரா? நம்ப மாட்டார். யா ரசூலல்லாஹ், என்ன செய்வது? நீங்கள் வேறு ஏதாவது வழிகளை சொல்லுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து சொன்னார்களாம், நீங்கள் இந்த விஷயத்தை சொல்லி சொல்லுங்கள் மஹ்மூது கஸ்னவி அவர்களே, நீங்கள் ஒவ்வொரு நாளும் இரவு தூங்குவதற்கு முன்னால் பெருமானாரின் மீது ஐயாயிரம் தரூது ஷரீஃப் சலவாத்தை நீங்கள் ஓதிக்கொண்டிருந்தீர்கள். அது பெருமானாருக்கு ஒவ்வொரு நாளும் கிடைத்து கொண்டிருந்தது. சிறிது நாட்களாக உங்களுடைய அந்த அவுராதுடைய அமல் விட்டு போனது, அதை நீங்கள் மறுபடியும் தொடருங்கள். இப்பொழுது ரசூலுல்லாஹ் எனக்கு விளக்கு தரச் சொன்னார்கள், கேட்டு பாருங்கள், நிச்சயம் அவர் தருவார் என்று பெருமானார் இதை சொன்னவுடன் அந்த சிறுவன் ஓடுகிறான் கஸ்னவியை நோக்கி. அரண்மனையின் கதவுகள் திறக்கப்படுகிறது. அரசருக்கு முன்னால் அந்த சிறுவன் நிற்கிறார். ரசூலுல்லாஹ் எனக்கு விளக்கு தரச் சொல்லி சொன்னார்கள். கல்வியை கற்பதற்காக பெருமானார் எனக்கு எண்ணெய் ஊற்றி விளக்கை தருவதற்கு ரசூலுல்லாஹ் கட்டளையிட்டார்கள் என்று சொல்லும் பொழுது அந்த அரசர் சிரித்துக் கொண்டே கேட்கிறார், யார் அனுப்பியது, ஆதாரம் என்ன? இதை ரசூலுல்லாஹ் தான் சொன்னார்கள் என்பதற்குரிய ஆதாரம் என்ன? அந்த சிறுவன் பெருமானார் சொன்னதை போலே சொல்லுகிறார். நீங்கள் ஒவ்வொரு நாளும் தூங்குவதற்கு முன்னால் பெருமானாரின் மீது ஐயாயிரம் சலவாத்தை ஓதிக்கொண்டிருந்தீர்கள். ஒவ்வொரு நாளும் அது ரசூலுல்லாஹுக்கு கிடைத்துக் கொண்டிருந்தது. சிறிது காலம் நீங்கள் அந்த சலவாத்து ஓதுவதை விட்டுவிட்டீர்கள். பெருமானார் இதையும் சொன்னார்கள், அந்த அமலை நீங்கள் மறுபடியும் ஆரம்பிக்க வேண்டும் பெருமானார் சொன்னார்கள் என்பதை பார்த்த உடனே மஹ்மூது கஸ்னவியுடைய முகம் சிவந்து போனது. அழ ஆரம்பித்து விட்டார். அவர் சொல்லுகிறார், சத்தியமிட்டு சொல்லுகிறேன், நான் செய்யக்கூடிய இந்த அமல் இருக்கிறதே என் மனைவிக்கும் தெரியாது. அவ்வளவு ரகசியமாக நான் வைத்திருந்தேன், மனைவிக்கும் இது தெரியாது. அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்லுகிறேன், இது உண்மையில் ரசூலுல்லாஹ் சொன்ன வாக்கு என்பதை அந்த மன்னர் புரிந்து கொண்டு அவருக்கு வருடம் முழுவதும் தேவையான கல்வியை கற்பதற்குரிய அத்துணை வசதிகளையும் செய்து கொடுத்தார். வரலாற்றை நம்மால் பார்க்க முடிகிறது. யோசித்து பார்க்கிறோம். எப்பொழுது நாம் மதரசாக்களை விட்டும் தூரமாகிக் கொண்டே செல்லுகிறோம்.
நம்முடைய பிள்ளைகள் மார்க்க கல்வியை விட்டும் தூரமாகிக் கொண்டே செல்லுகிறது. இப்ப அடுத்து வரக்கூடிய சமுதாயம் நாம் உறுதியாக மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயத்தில் நாம் பலகீனப்பட்டு போனால் நாம் பெரிய இழப்புகளை சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். இன்றைக்கு எத்தனை பிள்ளை சுன்னத்துக்களை பின்பற்றுவதற்கு சர்வசாதாரணமாக உதாசீனப்படுத்துகிறார். யூத நஸ்ரானிகளுடைய கலாச்சாரத்தை அடிபெசராமல் நம்முடைய சமுதாயம் எடுத்து பின்பற்ற ஆரம்பித்து விட்டதே. பெருமானாருடைய சுன்னத்துக்கள் புறம் தள்ள ஆரம்பிக்கப்படுகிறது. அதையெல்லாம் ஒரு வயசு வந்த பிறகு பார்த்து கொள்ளலாம், இப்பொழுது அதற்குரிய நேரம் இல்லை, லைஃபை என்ஜாய் பண்ணலாம் என்று பெருமானாருடைய சுன்னத்துக்கள் இன்றைக்கு சர்வசாதாரணமாக ஒதுக்கப்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப நம்முடைய பிள்ளைகள் அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன் சரியான முறையில் அமைய வேண்டும் என்று சொன்னால் மார்க்கத்துடன் கூடிய கல்வி என்பது பிள்ளைகளுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடி அடிக்கடி சொல்லி காட்டுவார்கள், ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய ஒழுக்கத்தில் அன்பளிப்புகளிலேயே மிகச்சிறந்த அன்பளிப்பு என்ன தெரியுமா? ஒழுக்கத்துடன் கூடிய கல்வி என்றார்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வைதா மாத்தல் இன்சான், ஒரு மனிதன் இறந்து விட்டால் இன்கத்தஅ அமலுஹு குல்லு, அவருடைய எல்லா அமல்களும் துண்டித்து விடுகின்றது. இல்லா ஸலாசா, மூன்று விஷயங்களை தவிர. அதில் ஒன்று வலதுன் சாலிஹுன் யதுஊ லா, அவன் இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகும் அவனுக்காக வேண்டி இந்த பிள்ளைகள் துஆ செய்கிறார்கள் அல்லவா, இந்த துஆ அந்த மனிதனுடைய கபரையும் வெளிச்சமாக்கி கொண்டே செல்கிறது. ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை இது. அப்ப நம் நாம் நம் இந்த உலகத்தை விட்டும் சென்ற பிறகும் நமக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளை நாம் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுதே பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய வழியை நாம் ஏற்படுத்த வேண்டும். எனக்கு நல்ல ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்துட்டேன், என் பிள்ளைக்கு நல்ல உடைகளை வாங்கி கொடுத்து விட்டேன், என் பிள்ளைக்கு நல்ல ட்ரெஸ் ஸ்கூல்ல சேர்த்துட்டேன், இனி எப்படி வேண்டுமானால் என் கடமை நீங்கி விட்டது என்று ஒருவரும் நாளை மறுமையில் தப்பித்து விட முடியாது. பெருமானார் ஏன் சொல்றான், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலூன் அன் ரஇயத்தி, நீங்கள் ஒவ்வொரு நபரும் உங்களுடைய பிள்ளைகளை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள். அல்லாஹ் என்ன கேட்க போறது இல்லை, நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுத்தியா, நல்ல ஆடைகளை அணிவித்தாயா, நல்ல இடத்தை அமைச்சு கொடுத்தையா, அவனுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டியை சேர்த்து வச்சிட்டியா? அல்லாஹ் உங்களுடைய பிள்ளைகளை பற்றி இதை கேட்க மாட்டான். அல்லாஹ் நாளை மறுமையில் உங்களுடைய பிள்ளைகளை பற்றி அவனுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட மார்க்கத்தை பற்றி கேட்பான். எனது பெருமானாருடைய சுன்னத்துக்களை நீ எந்த அளவிற்கு உனது பிள்ளைக்கு நீ கற்றுக் கொடுத்தாய்? எத்தனை நபர்கள் ஜமாத்தில் செல்லும் போது பல நபர்களுக்கு கலிமாக்கள் கூட சொல்ல வர முடியவில்லை. கலிமாவை சொல்லுவதற்கு அவர்கள் திணறுகிறார்கள், தடுமாறுகிறார்கள். எவ்வளவு பெரிய ஒரு கவலைக்குரிய வேதனையான விஷயம். யோசித்து பார்க்கிறோம். அப்ப நமக்கு அடுத்து வரக்கூடிய சமுதாயத்தை உறுதியான சமுதாயமாக உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயம் அதற்குரிய ஒழுக்கத்துடன் கூடிய கல்வியை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சரிவர கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒழுக்கத்துடன் கூடிய கல்வியை நம்முடைய பிள்ளைகள் கற்றுக்கொள்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அதன் அடிப்படையில் தான் நாம் மேலூர்ல மேலூர்ல Ar Rahman international school C B S E syllabus மத்திய அரசினுடைய பாடத்திட்டம் நம்முடைய மேலூர் ஸ்கூலில் சிறப்பாக மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மார்க்க கல்வி அதோடு சேர்த்து தீன் இந்த அகாடமி உலக படிப்பு இரண்டும் சேர்த்து பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தீன் சம்பந்தப்பட்ட அத்துணை விஷயங்களையும் கற்றுக் கொடுக்க கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அந்த ஸ்கூல் ஒரு களமாக பயன்படுத்தி வருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். எத்தனையோ இடங்கள்ல ஸ்கூலுக்கு போறாங்க, ஆனா மக்தபுகளுக்கு போறதுக்கு கூட வாய்ப்பு இல்லை. கேட்டா ஸ்கூலுக்கு போயிடுறாங்க, டியூஷன் போயிடுறாங்க, இரவு நேரம் ஆயிருது, தூங்கிடுறாங்க, அடுத்த நாள் காலை இப்படியாக அவர்கள் மார்க்கத்தை விட்டும் துண்டித்தவர்களாகவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப இது போன்ற சூழ்நிலையில நாம் தீன் துன்யா இரண்டையும் ஒரே இடத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய கல்வி மையமாக நாம் தேர்வு செய்ய வேண்டும் நம்முடைய பிள்ளைகளுக்கு. அதன் அடிப்படையில் தான் நம்முடைய இந்த அர் ரஹ்மான் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல அல்லாஹ்வினுடைய கிருபையில் மசாயில் திட்டங்களும் ஒவ்வொரு நாள் எல்கேஜியிலிருந்து ஆரம்பிச்சிடறான். அலிபாத்தாவை கற்றுக்கொள்வது, அலி அரபி எழுத்தினுடைய சட்ட திட்டங்களை கற்றுக்கொள்வது, ஜனாசாவினுடைய தொழுகை, அதுபோல பிள்ளைகளுக்கு டென்த்து வரக்கூடிய பிள்ளைகளுக்கு தொலை வைப்பதற்குரிய பிராக்டிஸ், ஜும்மாவினுடைய ஹுத்துபாவை ஓதுவதற்குரிய பிராக்டிஸ் அத்தனையும் மிகச் சிறப்பாக அல்லாஹ்வுடைய கிருபையில் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, அகாடமியிலேயும் உலக படிப்பிலேயும் நம்முடைய பிள்ளைகள் சளைத்தவர்கள் அல்ல என்பதை காட்டும் விதமாக அல்லாஹ்வுடைய கிருபையில் இப்பொழுது சென்னையில் சமீபத்தில் நடைபெற்ற இந்தியா லெவலில் நடைபெற்ற ஒரு ஆராய்ச்சி நிறுவனத்தில் நம்முடைய ஸ்கூல் ஐந்து விதமான மெடல்களை பெற்றுக்கொண்டு வந்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த கல்வியாண்டினுடைய அட்மிஷன் ஓப்பனாக இருக்கிறது. தொடர்ந்து நம்முடைய பிள்ளைகளை இது போன்ற தீனுடைய இதாராக்கள் ஸ்தாபனங்களில் சேர்த்து நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை வெளிச்சமூட்டக்கூடிய எதிர்காலமாக உருவாக்குவதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அது சம்பந்தமான விளம்பரத்தை இன்ஷா அல்லாஹ் நோட்டீஸ்களை வெளியே தருவாங்க, அதை பார்த்து இன்ஷா அல்லாஹ் ஆலோசனை செய்து கொள்ளுங்க. அடுத்ததாக ஒரு சிறு அறிவிப்பு. வரக்கூடிய